சென்னையில் மாநகர பேருந்துகளை வழக்கம் போல் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமைச்சருடன் நமது செய்தியாளர் தயானந்த் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்ப்போம்.
போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் போக்குவரத்துகளை மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இயக்க தமிழக போக்குவரத்து துறை சார்பாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார், மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் இன்னைக்கு என்னென்ன எவ்வளவு பேருந்துகள் இயக்கிருக்கீங்க, மக்களுக்கு இதனால் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படுமா?
இது இதுவரை காலை ஐந்து மணிக்கு சிட்டி டெப்போலுக்கு வந்தோம். இதுவரை எல்லா தமிழ்நாடு முழுவதும் ஷெட்யூல் படி பேருந்துகள் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரு சில தொலைக்காட்சிகளில் பேருந்துகள் இயக்கவில்லை, தமிழ்நாடே சம்பிச்சு போச்சுங்கிற மாதிரி தவறான நியூஸ்களை க தயவு செஞ்சு பொதுமக்கள் மத்தியில் பரப்ப வேண்டாம். ஏனென்று சொன்னால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நல்ல ஒரு ஊதிய உய உயர்வு ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். வருடத்திற்கு ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு அந்த ஊதிய ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே போக்குவரத்து கழக ஊழியர்கள் நிச்சயமாக அதை உணர்ந்து பணிக்கு வருவார்கள்.
சார், தொமுச, சிஐடியு உள்ளிட்ட பதினான்கு தொழிற்சங்கங்கள் வந்து தொடர்ந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அவங்க போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர மாதிரி நீங்கள் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துவீங்களா? என்ன மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொள்வீங்க?
இல்லை, நேற்றே கையெழுத்தாயிருச்சு. முப்பத்தி ரெண்டு தொழிற்சங்கங்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்க பத்து தொழிற்சங்கங்கள் அதை எதிர்த்து எதிர்த்துருக்காங்க. அது எப்போ போன போன ஒப்பந்தத்துலேயே அவங்க கையெழுத்து போடல. போன ஒப்பந்தம் வெறும் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம், அதுலேயே அவங்க கையெழுத்து போடல. இந்த தடவை நல்ல ஊதிய உயர்வு ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு ரூபாய் குறைந்தபட்சமாக பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய் உயர்ந்தபட்ச ஊதியம் வழங்கியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் பதினாறு வரை பணிக்கு சேர்ந்த முப்பத்தி ரெண்டாயிரம் ஊழியர்களுக்கு மூன்று சதவீதம் ஊதிய உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பணியில் சேருபவர்களுக்கு பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய் இருந்ததை போதாது என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். பதினேழாயிரத்தி எழுநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கியிருக்கிறோம். எனவே இது நல்ல ஒரு ஊதிய உயர்வு ஒப்பந்தம். அந்த தொழிற்சங்கங்களுடைய போராட்டம் நிச்சயமாக நடைபெறாது. ஏடிபியினுடைய தொழிற்சங்க உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே முழுமையான அளவில் பேருந்துகளை இயக்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
சார், ஏதாவது போதுமான ஓட்டுநர்கள் பேருந்து இயக்குவதற்கு இருக்காங்களா? தனியார் பேருந்து ஓட்டுநர்களை பயன்படுத்திருக்கீங்களா?
தேவைப்படாது, எங்ககிட்ட இருக்கிறவங்களே போதும், ஓரளவுக்கு போதும்.
சார், ஓகே. அதாவது தொழிலாளர்கள் சொல்கிற முக்கியமான கோரிக்கையே வந்து நிலுவைத் தொகையை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான். அதை நிலுவைத் தொகையை செலுத்துறதுக்கான என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க? ஏன்னா முக்கிய நிதி இல்லை அப்படிங்கிற ஒரு முக்கிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அதை செலுத்துவீங்க?
இல்லை, நிலுவைத் தொகைங்கிறது முதல்ல இருந்தது, போன ஸ்ட்ரைக் எப்போ இருந்தது. இப்போ நிலுவைத் தொகை பிரச்சனையில் அவங்களுக்கே தெரியும், படிப்படியாக கொடுத்துருக்குறோம். இதுவரை போக்குவரத்து துறை வரலாற்றில் இல்லாத வகையில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரே தவணையாக வழங்கிய அரசு அம் மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவர் அம்மானுடைய அரசு. அதற்கு மாண்பு புரட்சி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போன தடவை ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி ரூபாய் கொடுத்தார்கள். படிப்படியாக கொடுத்துருக்குறோம். போன வாரம் நூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் கொடுத்தோம். அடுத்த வாரம் இரநூத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் உத்தரவு போட்டிருக்கிறார்கள். அந்த ஓய்வு பெற்றவருக்கு உண்டான நிலுவைத் தொகை முழுமையாக வழங்குவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், ஊதிய உயர்வு வந்து சரியில்லை, அது போதுமானதாக இல்லை அப்படின்னு சிஐடியு, தொமுச மாதிரி தொழிற்சங்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஊதிய உயர்வு தொடர்ந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது அவருடைய கருத்து தம்பி. வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்குறோம், அது போதாதுன்னு சொல்லி சொன்னால் இன்றைய நிதிநிலையில் இது மிகப்பெரிய ஒரு காரியம்.
அமைச்சர் நமக்கு தெரிவித்தது போல போதிய நிதி இல்லாத காரணத்தினாலும் தொடர்ந்து அதிக அளவிலான போதுமான ஊதிய உயர்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தும் தொழிலாளர்கள் போராடக்கூடாது, அவர் பணிக்கு திரும்ப வேண்டும் என அமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சங்கருடன் தயானந்தன்.